அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் முட்டைக்கோஸ் சாப்பிட்றதுனால என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். முட்டைக்கோஸ் உடலுக்கு மிகவும் ஆரோக்கியம் தரக்கூடிய உணவு வகைகளில் ஒன்று. உலகின் பல பகுதிகளில் கிடைக்கிற ஒரு உணவுப் பொருள் தான் இந்த முட்டைக்கோஸ். இந்த முட்டைக்கோஸை அடிக்கடி நம்ம உணவு சேர்த்துக்கிறதுனால பலவிதமான ஆரோக்கிய நன்மைகள் நமக்கு கிடைக்குது. காய்கறிகள் இல்லாமல் நம்ம சாப்பிடும் பொழுது நம்ம சாப்பிட்ற உணவு முழுமையாக அடையாது. ஒரு சில காய்கறிகளை நம்ம விரும்பி சாப்பிடுவோம், ஒரு சில காய்கறிகள் நமக்கு பிடிக்காது. அப்படி விரும்பி சாப்பிடக்கூடிய காய்கறிகள் ஒன்று தான் இந்த முட்டைக்கோஸ். இது முழுவதும் இலைகளாலான ஒரு காய் வகை. வித்தியாசமான அமைப்பு கொண்ட முக்கியமான காய்கறிகளில் ஒன்று தான் இந்த முட்டைக்கோஸ். இந்த முட்டைக்கோஸ் அதிக ஊட்டச்சத்துக்கள் கொண்ட ஒரு இலை. இதை அதிகம் சமைக்காமல் இதை நம்ம சமைச்சு சாப்பிடும் பொழுது இதில் இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் முழுசாக நம்மளுக்கு கிடைச்சிரும். இந்த முட்டைக்கோஸ் பல நிறங்கள்லையும் கிடைக்குது. இந்த மாதிரியான முட்டைக்கோஸ் சுவை வித்தியாசமானதாக இருக்கும். இவைகளில் நிறங்களுக்கு ஏற்ற மாதிரி சத்துக்களும் மாறும். முட்டைக்கோஸ் எதுக்கு நல்லது அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னு பார்த்துடலாம். முட்டைக்கோஸில் முக்கியமான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளான கோலைன், பீட்டா கரோட்டின், லூட்டெயின் போன்ற சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. கோலைன் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் நினைவாற்றல் மற்றும் அழற்சிக்கு எதிராக போராடுற திறன் உடையது. அது மட்டும் இல்லாமல் கர்ப்பிணி பெண்களுக்கு ஏற்படுகின்ற நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை தடுக்க உதவுது இந்த முட்டைக்கோஸ். பீட்டா கரோட்டின் அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் புகைப்பிடிக்கிறதுனால் ஏற்படுகின்ற விளைவுகளால் இருந்து மரபணுக்களை பாதுகாக்க உதவுது. அதே மாதிரி லூட்டைன் அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மூப்படைகிறதுனால் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை தடுக்க உதவுது. உலகம் முழுவதுமே விளைகிற காய்கறிகளில் ஒன்று தான் இந்த முட்டைக்கோஸ். பல அடுக்கு இதழ்களை கொண்டது இந்த முட்டைக்கோஸ். முட்டைக்கோஸில் நிறைய நிறங்கள் இருக்குது. பச்சை, பழுப்பு, சிவப்பு அப்படின்னு பல நிறங்களில் இந்த முட்டைக்கோஸ் கிடைக்குது. பச்சை முட்டைக்கோஸ் இணையற்ற சத்துக்கள் உடையது. குறைந்த கலோரி ஆற்றல் வழங்கக்கூடியது. அதே மாதிரி கொழுப்பும் கம்மியாக தான் இருக்கும். 100 கிராம் முட்டைக்கோஸில் 25 கலோரிகள் மட்டும்தான் இருக்கும். முட்டைக்கோஸில் vitamin A, vitamin B, vitamin B1, vitamin B2, vitamin B6, calcium, iodine, potassium, sulphur, phosphorus, இரும்புச்சத்து போன்ற ஏராளமான சத்துக்கள் அடங்கியிருக்கு. முட்டைக்கோஸ் மிகவும் சுவையானது மட்டும் இல்லாமல் உடலுக்கு பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளையும் நமக்கு அள்ளி கொடுக்குது. முட்டைக்கோஸில் ஒரு கிண்ணம் அளவுக்கு முட்டைக்கோஸில் தினந்தோறும் நம்மளோட உடலுக்கு தேவையான வைட்டமின் சி சத்து 3ல் 1 பங்கு கிடச்சிருது. முட்டைக்கோசுடைய மேல்புறம் இருக்கிற பச்சை வண்ண இலைகளில் வைட்டமின் ஏ சத்தும் இரும்பு சத்தும் அதிகமாகவே இருக்குது. 100 கிராம் முட்டைக்கோஸில் என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்துடலாம். கார்போஹைட்ரேட் 5.8 கிராம் இருக்குது, சர்க்கரை 3.2 கிராம் இருக்குது, ஃபைபர் 2.5 கிராம் இருக்குது, கொழுப்பு 0.1 கிராம் இருக்குது.